46 வயசுலயே ரோபோ சங்கர் காலமான விஷயம் மிகப்பெரிய அதிர்ச்சியும் வேதனையும் கொடுத்திருக்கு. கடைசியா அவர் மனைவி கிட்ட என்ன பேசினாருன்னு தெரியுமா? வாங்க என்ன ஆச்சுங்கிறத பார்க்கலாம். ரோபோ சங்கர் அவரு ரொம்பவே வேதனையோட கடைசி நேரத்தை கடந்திருக்காரு. அவருக்கு திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டப்பவே மருத்துவமனையில அவரை சேர்த்திருந்தாலுமே அந்த நேரத்துல துடியா துடிச்சிருக்காரு. எப்பவும் தூங்க முடியாம இருக்க அவரு தூங்க போறேனா அப்படின்னு சொல்லி கடைசியா அவர் அண்ணன் கிட்ட சொன்னதெல்லாம் ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நான் தூங்கணும், எனக்கு தூக்கமா வருது அப்படின்னு சொல்லி ரோபோ சங்கர் அவரு சொல்லியிருக்காராம். அது மட்டும் இல்லாம சிகிச்சை தொடர்ந்து கொடுத்தாலுமே அவருடைய உடல் அதுக்கு ஒத்துழைக்கல. சொல்ல போனா ரோபோ சங்கர் அவரு குடியால மட்டுமே பாதிக்கப்படலைங்க. அவரோட உடம்புல அந்த ரோபோ ஈய சாயமெல்லாம் பூசிக்கிட்டு ஆரம்பத்துல அவர் நடிச்சிருக்காரு. அந்த நேரத்துல 1000 மேற்பட்ட அந்த மேக்கப் எல்லாம் போட்டிருக்காரு. இதனாலதான் அவருடைய உடல், அதாவது தோல்ல ரொம்பவே பாதிப்பு ஏற்பட்டு மஞ்சக்காமாலை ஆரம்பத்துல வந்திருக்கு. அந்த மஞ்சக்காமாலை அதுக்கப்புறம் பரவி என்னதான் குணப்படுத்தி அவரை சரிப்படுத்தினாலுமே அதுல இருந்து அவரால் மீள முடியல. எவ்வளவோ பேரை சிரிக்க வச்ச அவர்னால கடைசி வரைக்குமே அவரோட உடலை நல்லா பாத்துக்க முடியல. உண்மையாலுமே என்னதான் சிரிக்க வச்சாலும் மற்றவங்களை அவங்கவங்க வழி அவங்களுக்குள்ளதான் இருக்கும். உடலை ரொம்பவே வருத்திக்கிட்டு அவர் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நிறையவே இருக்கு. கடைசி நேரத்துல கூட மனைவி கிட்ட நான் மறுபடியும் உயிர் பிழைச்சு வந்ததுக்கு காரணமே என்னோட மனைவி தான். என் மனைவியும் மகளும் இல்லைன்னா நான் என்னைக்குமே இருந்திருக்க மாட்டேன். என்னை குழந்தை மாதிரி பாத்துக்கிட்டது மனைவி தான். நான் இறந்துட்டேன்னு செய்தி வந்தப்ப என் மனைவி எல்லா நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் எல்லாமே என் குடும்பத்தினால இருக்கவே முடியாது, நான் திரும்பி வந்துருவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு. போன முறை உடல்நிலை சரியில்லாதப்ப இந்த ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருந்தாரு. கடைசியா அவர் மனைவியை பத்தி சொன்ன அந்த விஷயங்கள் சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. நம்ம சார்பாகவும் குடும்பத்துக்கு ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம்.